வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன பதிவு படித்தாலும் தினசரி நம்ம எதையாவது கற்றுக்கிட்டே இருக்கணுங்கிற அந்த ஆர்வம் நமக்குள்ளே இருக்கணுங்கிறதுக்காக நான் படிக்கும் விஷயத்தில் குறிப்பாக இன்றைக்கி நான் படித்தது வள்ளலார் ஒரு சித்த மருத்துவருங்கிற தலைப்பில் ஒரு சின்ன குறிப்பு. ஏற்கனவே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ஞானி சித்தர்ங்கிறதெல்லாம் தாண்டி அவர் ஒரு மருத்துவர்ங்கிறது பல பேர் உணர்ந்திருப்பாங்க. அதுக்கான சின்ன விளக்கம். வள்ளலார் தாமே பல மருந்துகளை செய்து நோயாளர் பலருக்கு கொடுத்து நோய் தீர்க்கும் பணியை செய்தது மட்டுமல்லாமல் சிலருக்கு கடிதம் வாயிலாக மருந்து எழுதியது, மருந்து சரக்குகள் அதை பற்றிய அட்டவணை எழுதி அனுப்பினதும் உண்டு கடிதம் வாயிலாக. அந்த காலத்தில் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை படிக்கும்போது சில ஞாபகங்கள். மருத்துவத்தோடன்றி ரசவாதத்திலும் ராமலிங்க அடிகள் வல்லவர். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. நம் நாட்டு சித்தர்கள் இவற்றில் வல்லவர்கள். அடிகளும் வல்லவர். பொன் செய்யும் வகையை இறைவன் தனக்கு உணர்த்தினான் என அடிகள் ஒரு பாடலில் கூறுகிறார். திருவருட்பா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுங்கிற எண்ணுள்ள பாடலை பாருங்கன்னு சொல்கிறாங்க. இந்நூல் ரசவாதம் என்ற உபதேச குறிப்பையும் பக்கம் முந்நூற்றி முப்பது, பொன் விளைவு என்ற திருமுகத்தையும் பக்கம் நானூற்றி ஒன்றுங்கிற இதில் ரெஃபர் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இறுக்கம் இரத்தின முதலியாருக்கு வரைந்த மற்றொரு திருமுகத்தில், அதாவது கடிதத்தில், கற்காலம் ஒரு வகை முயற்சி நிமித்தம் சுமார் முப்பது வராக நடை பொன் கொண் வேண்டுவது, அவை நஷ்டமாகாது விருத்தியாகும், இவையும் சிவபுண்ணியம் பற்றியே என்று ஒரு எழுதியுள்ளதை பார்க்கலாம். பொன் செய்யும் ஆற்றலை ஒரு பேராகவே அடிகள் கூறுகிறார். ஏமசித்தி என்னும் அப்பேற்றை சாகாக்கலை ஆராய்ச்சிங்கிற நூலில் பக்கம் நூற்றி ஐம்பத்தெட்டில் நம்ம ரெஃபர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அதாவது ஆதார குறிப்புகளை கொடுத்து இந்த பதிவு இருந்தது. எது சொன்னாலும் வித் டீட்டெயில் அண்ட் டாட்டாஸ். நல்ல பதிவு இது. இதை ஆராய்ச்சி பூர்வமாக கொஞ்சம் வள்ளலாரை பற்றி படிக்கிறவங்க அவரோட மருத்துவ ஆற்றலை தெரிந்து கொள்வதற்கும் அவரோட கெமிக்கல் நாலேஜ் ரசவாதம் பற்றி தெரிந்து கொள்வதற்கும் படித்து தெரிந்து கொள்ளலாம். எனக்கு இது ரொம்ப இம்ப்ரெசிவான செய்தியாக இருந்ததுனால இந்த டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் உங்களுக்கு இதை நான் ஷேர் பண்ணுறேன். இதில் இந்த கடித தொடர்பில் கூட அவர் மருத்துவத்தை பற்றி எழுதியிருக்கிறாருங்கிறது வந்து எனது தந்தைக்கும் வாழும் வேதாத்திரியம் நிரவி ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் இருந்த கடித தொடர்புகள். வேதாத்திரி மகரிஷிக்கும் கேஜி சாமிக்கும் இருந்த சில கடித தொடர்புகள், அதில் குறிப்பிட்டப்பட்ட மருந்துகள், அந்த மருந்துகளை வாங்கி எங்கள் குடும்பம் உபயோகப்படுத்தியது. அந்த குறிப்புகள், அதாவது மருத்துவ குறிப்புகள் கடிதமாக வரும்போதும் தொலைபேசி வாயிலாக வரும்போதும் அதை எனது தந்தையார் ஒரு தனி டைரியில் எழுதி வைக்கும் பழக்கத்தோடு இருந்தார். என்னென்ன கேள்வி கேட்டேன், அதுக்கு என்னென்ன மருந்து ராமச்சந்திரன் சொன்னார் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வரலாற்றில் பல விஷயங்கள் உண்டு. அது நம்ம கூட வாழும் காலத்தில் கூட பல பேருக்கு இது நடந்திருக்கும். நானும் சில பேருக்கு தொலைபேசி வாயிலாகவும் ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பு கடிதம் வாயிலாகவும் சில குறிப்புகள் சொல்லியுள்ளேன். வாழ்க வளமுடன்.